துவைதவனத்தில் பாண்டவர்கள் வனவாசம் இருந்த காலம். ஒரு நாள் காலையில் ஓர் ஏழை நிஷாத வேடன் அழுது கொண்டு யுதிஷ்டிரரிடம் ஓடி வந்தான். ஐயா, ஒரு பெரிய மான் தண்ணீர் குடிக்க வந்தது. அந்த மானின் கொம்பில் நான் தீ மூட்டி வைத்திருந்த மரக்கட்டை சிக்கிக் கொண்டு விட்டது. மான் தாவிச் சென்று காட்டுக்குள் மறைந்து விட்டது. அந்த தீ இல்லையென்றால் என் குடும்பம் பசியோடும் குளிரோடும் செத்துவிடும். நீங்கள் சத்திரியர்கள், என்னைப் போன்ற ஏழை வேடனையும் காப்பது உங்கள் தர்மம் என்று கதறினான். யுதிஷ்டிரர் மனம் இறங்கினார். ராஜ்யம் இழந்தாலும் தர்மத்தை இழக்கவில்லை. சகோதரர்களே, ஆயுதங்களை எடுங்கள். இன்று ஒரு ஏழையின் உயிருக்காக வேட்டையாடுகிறோம். பீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன், திரௌபதி ஆகியோருடன் ஐவரும் காட்டுக்குள் பாய்ந்தனர். பொன்னிற தடம் தெரிந்தது. உடைந்த கிளைகளில் புகை மணம் வீசியது. மணிக்கணக்கில் ஓடினார்கள். சூரியன் ஏறி இறங்கினான். மான் சாதாரண மான் அல்ல. நெருங்க நெருங்க மறைந்தது. கடைசியில் ஐவரும் தாகத்தில் வாய் உலர்ந்து ஒரு பெரிய அரச மரத்தடியில் சரிந்து விழுந்தனர். பீமன் கோபமாக, இது மான் அல்ல, அக்னி தேவனாக வந்து நம்மைச் சோதிக்கிறான் என்றான். யுதிஷ்டிரர் புன்னகைத்தார். வேகத்திலும் வலிமையிலும் தோற்றோம், ஆனால் மனிதாபிமானத்தில் தோற்கவில்லை. ஒரு ஏழை வேடனின் பசிக்காக ஓடினோம், பெருமைக்காக அல்ல. அன்று மாலையே அந்த மான், உண்மையில் அக்னி தேவன்தான், மெல்ல நிஷாதனின் குடிசைக்கு வந்து தீக்குச்சியை வைத்துவிட்டுச் சென்றது. அன்று முதல் அந்த நிஷாத குலமே பாண்டவர்களின் ரகசிய நண்பர்களாக மாறினர். தர்மம் ஒருபோதும் தோற்பதில்லை.